Welcome to flower queen ஃப்ளாக்ஸுங்க. இன்றைக்கி அட்சய திதி நாள் அதுவா நிலவுக்கெல்லாம் பாருங்கள், மஞ்சள் போட்டு நல்லா பூசி விட்டு திருநீர் வச்சுங்க, சந்தனம் போட்டெல்லாம் வச்சிடலாங்க. அழகாக ஒரு கோலமும் போட்டுடலாங்க. நிலவுக்கு வந்துங்க எப்பவுமே கோலம் போடணுங்க. அதே மாதிரி நம்ம வெள்ளி செவ்வாயும் இது மாதிரி பண்ணால் ரொம்ப நல்லதுங்க. நிலவில் வந்துங்க மகாலட்சுமி குடியிருக்கிறா, எப்பவுமே சுத்தமாக வச்சுக்கணும். நம்ம ஒரு வெள்ளிக்கிழமை நாள் நம்ம இந்த மாதிரி வலிச்சுட்டு இந்த மாதிரி பண்ணலாம். நல்ல விசேஷ நாளில் பண்டிகை நாட்கள் எல்லாம் இது மாதிரி பண்ணுறது ரொம்ப நல்லதுங்க. அதை இழுத்துட்டு
Welcome to flower queen ஃப்ளாக்ஸுங்க. நாளைக்கு அட்சய திதிக்கு எல்லாம் ரெடி பண்ணுறேங்க. என்னென்ன ரெடி பண்ணுறேன்னு பாருங்க. பாருங்க, பச்சரிசி ஒரு கப் எடுத்து வச்சிருக்கிறேன், வெள்ளை மொச்சக்கொட்டை, துவரம் பருப்பு ஒரு கப்புங்க, உப்பு, இது அஸ்காங்க, சர்க்கரை புதுசாக வாங்கி வைக்கணுங்க. எல்லாமே புதுசாக வாங்கி வைக்கணும். வெள்ளை இருந்தால் நீங்கள் அஸ்காவுக்கு பதிலாக வெள்ளை வச்சுக்கோங்க. நாளைக்கு வந்து அட்சய திதிக்கு எப்பவுமே வெள்ளையான பொருட்கள் அதெல்லாம் இது ஒன்று ஃப்ரூட்ஸ் எல்லாம் ரெடி பண்ணிக்கலாங்க. இப்போ அவர் பகவானை பாருங்க, அட்சய திதிக்காகவே மகாலட்சுமியை இன்னைக்கு காலையில் கிருத்திகையின் கோயிலுக்கு போனாங்க, அப்போ வாங்கிட்டு வந்தேன். அவரையும் வச்சாச்சுங்க. நைட்டே நம்ம இந்த மாதிரி ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. எல்லாத்துக்குமே வந்துங்க பாருங்க, சந்தன குங்குமம் இப்படி எல்லாத்துக்குமே வைக்கணுங்க. வச்சுட்டு தான் நம்ம ஆரம்பிக்கணும். நீங்கள் 5ம் வச்சுக்கலாம், 3ம் வச்சுக்கலாம், நம்ம பிரியுங்க. எவ்வளோ வேணாலும் தட்டுக்கு வச்சுட்டு என்ன ஒரு மங்களகரமான காரியத்துக்கும் இப்படி வச்சுட்டு தான் நம்ம ஆரம்பிக்கணும். எப்படி கலசம் வச்சுட்டாங்களா? இதில் வந்துங்க நம்ம ஏலக்காய் ஒரு 5 ஏலக்காய் போட்டுக்கலாங்க, 3 கிராம்பு போட்டுக்கலாங்க. போட்டுட்டு மஞ்சள் ஒரு சிட்டிகைங்க, குங்குமம் ஒரு சிட்டிகை வச்சிடலாங்க, போட்டுக்கலாங்க. போட்டுட்டு மாந்தளை இந்த மாதிரி ரெடி பண்ணிக்கோணுங்க. முந்தின நாளே மாந்தளையில இப்படி ரெடி பண்ணிக்கோணுங்க. ரெடி பண்ணிட்டு 5 இல்லைன்னா 7ங்க, எவ்வளோ வேணாலும் வைக்கலாங்க. நான் வந்துங்க 7 வச்சிருக்கிறேங்க. 7 வச்சிருக்கிறேன். வச்சுட்டு தேங்காய் வந்துங்க இப்படி வச்சிடலாம். தேங்காய்க்கும் சந்தனம் குங்குமம் எல்லாம் வச்சு விட்டுறலாம். வச்சுட்டு கலசத்தை எடுத்துங்க.
லட்சுமிக்கு முன்னாடி வச்சிடலாங்க. இந்த மாதிரி வச்சு இது பண்ணிட்டியா, பாஸ் பண்ணிட்டியா? நீ இப்படி சொன்னையா எவ்வளோ உனக்கு ஆசை. அடுத்தது என்ன பண்ணலாங்க சொல்லு. இத்தனையெல்லாம் பண்ணி ஓடுதான்னு பார்த்துக்கிறேன். கலசத்துக்கு ஒரு பூ வச்சிடணுங்க. லட்சுமிக்கு ஒரு பூவு, பகவானுக்கு ஒன்று வச்சிடலாம். அப்புறம் இங்கே பாருங்க பிள்ளையார், இந்த மாதிரி மஞ்சள்ல பிள்ளையார் பிடிச்சி வைக்கணுங்க. அவருக்கு ஒரு பூ வச்சிடலாங்க. அப்புறம் மறக்காம இதுதான் மெயினுங்க. உங்ககிட்ட இருக்கிற பணம் நகை எது வீட்டில் இருக்கிறது கூட நீங்கள் வைக்கலாங்க. பாருங்க, நான் ஸ்டட்டு வச்சுருக்கேன். வெள்ளியில் எது வேணாலும் வைக்கலாம். அப்புறம் பணம் நம்மக்கிட்ட இருக்கிற பணத்தை இந்த மாதிரி இருக்கணுங்க. சுற்றிலையும் பூ இருக்கிற மாதிரி நீங்கள் வச்சிருங்க. இதுவும் வைக்கிறது ரொம்ப நல்லது. பாருங்க, இந்த இடத்துல வச்சிடுறேன். நெக்ஸ்ட்டு வேற என்னடா, கலசத்துக்குள்ளைங்க காயின் மைனாக போடணுங்க.
ஆ.
இதை போடுறேன் பாருங்க, இந்த மாதிரி காயின் மெயினாக போட்டுருங்க. அடுத்தது விளக்கு நம்ம இந்த மாதிரி ரெடி பண்ணிடுவோங்க. விளக்குக்கெல்லாம் சந்தனம் குங்குமம் எல்லாம் முந்தின நாளே வைக்கலாங்க, தப்பு இல்லைங்க. ரெடி பண்ணி வச்சுட்டு காலையில் சாமி கும்பிட்டு குளிச்சுட்டு வந்து சாமி கும்பிட்டு பிரம்ம முகூர்த்தத்தில் பண்ணணும்னா ரொம்ப நல்லதுங்க. இல்லை நல்ல நேரம் பார்த்து நீங்கள் வேலையெல்லாம் முடிச்சுட்டு கூட நாளைக்கு ஏதாவது ஒரு ஸ்வீட் பண்ணிக்கிட்டு நம்ம பண்ணலாம். இல்லை ஜவ்வரிசியில் ஏதோ ஒரு பாயாசங்க, வெள்ளையில் எந்த பாயாசம் வேணாலும் பண்ணலாங்க. நான் வந்து ஜவ்வரிசி பாயாசத்தை பண்ணலான்ட்டு இருக்கிறேன்.
இந்த பூ தள்ளி எடு பாப்பா. நான் கேட்பேன், கொஞ்சம் தள்ளி எடு.
எங்கே அங்கே எடுத்துட்டு இருக்கிறியா?
இங்கே தான் இருக்குது.
இந்த மாதிரி குங்குமம் சந்தன குங்குமம் எல்லாம் சாமிக்கு வச்சிடணும். மெயினாக பகவானுக்கு முந்தின நாள் அந்த நாள் எல்லாம் விளக்கிட்டு இருக்கக்கூடாதுங்க. எப்பவுமே முந்தின நாளே இதெல்லாம் நம்ம ரெடி பண்ணி வச்சுட்டு விளக்கு ரெடி பண்ணியாச்சுங்க. எலுமிச்சம்பழம் வச்சாச்சு. அப்புறம் ஃப்ரூட்ஸு, வாழைப்பழம், தேங்காய் எல்லாமே வைக்கணுங்க. வேற என்னடா, கோலம், கோலம் தான் மெயினாக காட்டணும். இப்போ இந்த மாதிரி மகாலட்சுமிக்கு உரியது தாமரைங்க. இந்த மாதிரி போட்டுக்கலாங்க. நானும் அப்படி தயார் பண்ணுவேன்டா.
ம்.
சின்னதாக போட்டு அவ்வளோ ரோகம் போடுங்க. போதும், சரியா? இதில் வந்து நம்ம மஞ்சள் ஊற்றிக்கலாம். இந்த மாதிரி மஞ்சள் வச்சு
ஜவ்வரிசி பால் பாயாசம் பண்ணிடலாங்க. அதுக்கு ஜவ்வரிசி ஒரு கப் எடுத்துங்க. அதில் ஏலக்காய் தட்டி போட்டு பால் அரை லிட்ரு ஊற்றி நல்லா 2 விசில் விட்டு எடுத்துக்கணுங்க. அதுக்கப்புறம் ஜவ்வரிசி வெந்த பிறகு அதில் மறுபடியும் ஒரு டம்ளர் பால் ஊற்றிக்கலாங்க. அதுக்கு தேவையாக முந்திரி பருப்பு வந்துங்க, முந்திரி பருப்பு 10 ரூபாய்க்கு, ஜவ்வரிசி 10 ரூபாய்க்கு நல்லா நெய் விட்டு நல்லா வணக்கி விட்டுறலாங்க.
முந்திரி பருப்பு திராட்சை வறுத்து வச்சாச்சுங்க.
இந்த மாதிரி ஆனோன்னா எடுத்து ஒரு தட்டில் போட்டுக்கலாம். ஜவ்வரிசியை நல்லா கலக்கி விட்டுங்க. பால் ஊற்றி நல்லா கலக்கிடலாங்க. அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். பால் ஊற்றி நல்லா இந்த மாதிரி கலக்கணும் வரது
ரெடி ஆயிடுச்சுங்க. இதில் நாம்
முந்திரி பருப்பையும் திராட்சையும்
முந்திரி பருப்பு, திராட்சை இதெல்லாம் இதில் ஆட் பண்ணிக்கலாங்க.
நெய்யில் வணக்கி எடுத்து வச்சுருக்கிறத எடுத்து இதோட ஜவ்வரிசியோடு ஆட் பண்ணிக்கலாங்க. ஆட் பண்ணிவிட்டு நல்லா கலக்கி விட்டுக்கலாம். இது மாதிரி செய்து பாருங்கள், சூப்பர் டேஸ்ட்டாக இருக்குங்க. இப்போ இந்த வெய்ய காலத்தில் வந்துங்க நம்ம தேங்காய் திரியெல்லாம் போடக்கூடாதுங்க. மற்ற நேரத்தில் போடலாங்க, இந்த வெய்ய காலத்தில் போடக்கூடாதுங்க.
குக்கர்லேருந்து வேறு பவுலில் எடுத்து ஜவ்வரிசியை மாற்றியாச்சுங்க. இப்போ நான் வந்து 4 ஸ்பூன் அஸ்கா, 4 ஸ்பூனு கரும்பு சர்க்கரைங்க, நாட்டு சர்க்கரை இதில் போட்டு நல்லா கலக்கி விட்டுக்கலாங்க. கடைசி இந்த மாதிரி கலக்குனிங்கன்னா நல்லா ஸ்வீட்டாக இருக்குங்க ஜவ்வரிசி. அதோட எடை ஒரு அரை மணி நேரம் கழித்து சாப்பிட்டு பாருங்கள், சூப்பராக இருக்கும். நான் வந்து இது வந்து மகாலட்சுமிக்கு படைக்கிறதுக்காக ரெடி பண்ணியிருக்கிறேங்க. ரெடி ஆயிடுச்சுங்க. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாழ்க வளமுடன்.
சாமி கும்பிடுங்க. விளக்கேற்றணும், அங்கே பாருங்க, விளக்கேற்றணும் வாக்கில். தேவி வருக, வரலட்சுமி வருக, ஸ்ரீதேவி வருக, வரலட்சுமி தேவி அம்மா வரணும் வரணும், எங்கள் மனையெல்லாம் மங்களம் நாளும் தரணும். வரலட்சுமி தேவி அம்மா வரணும் வரணும், எங்கள் மனையெல்லாம் மங்களமே நாளும் தரணும். செல்வமழை பொழிக பொழிக வரலட்சுமி அன்னையே, செல்வமழை பொழிக பொழிக வரலட்சுமி அன்னையே, மஞ்சள் குங்குமம் அள்ளி தருக வளமெல்லாம் தருக. மஞ்சள் குங்குமம் அள்ளி தருக வளமெல்லாம் தருக. தேவி லட்சுமியே சரணம் சரணம், வரலட்சுமியே சரணம் சரணம், வரவேண்டும் வரவேண்டும் வரலட்சுமி தேவி சரணம் சரணம். பொன்பொருள் யாவையும் தந்திடும் அம்மா நீ வரணும் அம்மா. பொன்னிறமே நீ கொண்டவளே அருளை அள்ளி தரணும் அம்மா. வெள்ளிக்கிழமை விரதம் இருந்து பூஜித்தோமே வரணும். செந்தாமரையில் வீற்றிருக்கும் ஸ்ரீ வரலட்சுமி வரணும். செய்யும் தொழில்கள் சிறக்கவே உந்தன் ஆசையே வேகம். உன் கடை கண்ணாலே பார்த்திட்டாலே எங்கள் வாழ்வு மலருமே, எங்கள் வாழ்வு மலருமே, எங்கள் வாழ்வு மலருமே. வரலட்சுமி தேவி அம்மா வரணும் வரணும், எங்கள் மனையெல்லாம் மங்களமே தரணும் தரணும். சர்வம் வரலட்சுமி தாயே சமர்ப்பணம்.
அம்மாவுக்கு மணிமாலை போட்டுடலாங்க. பாருங்க, எங்கள் சித்தி வந்திருக்கிறாங்க வீட்டுக்கு, அவங்களுக்கு மணிமாலை. அவங்கக்கிட்ட நம்ம ஆசீர்வாதம் வாங்கிக்கலாம்.
சரி, ஆ சரி, பிடிங்க. ஆ போடுங்க.
அச்சய தேதி நாள் அதுமா எங்கள் தங்கச்சி பொண்ணுக்கு.
இங்கிட்டு பாருங்க.
இங்கே உள்ள போயிடுச்சு. இது வந்து நம்ம சின்னதாக இப்படி வேணாலும் போட்டுக்கலாம் பாப்பா. 4 கொக்கி இருக்குது, நீ மேலே வேணாலும் போட்டுக்கலாம். நல்லா இருக்கா?
ம், நல்லா இருக்குது.
சூப்பராக இருக்குல்ல? பாருங்க மக்களே, அழகு.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அட்சய திதி கும்பிட்டாச்சு. எல்லாரும் இன்றைக்கி இதே மாதிரி கும்பிடுங்க. எல்லாத்துக்கும் அட்சய திதி வாழ்த்துக்கள். மக்களே, நான் பண்ண இந்த பூஜை வந்து உங்களுக்கு பிடிச்சதுன்னா மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். புதுசாக சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாழ்க வளமுடன்.